கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஒரு பையன். அதுதாங்க இந்த புத்தகத்தில். இதில் 251 கேள்விகள் இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் தெரியுமா? இந்த புத்தகத்தை அவசியம் நீங்கள் படிக்கணும். படிக்கிறவங்க முடியாதுல்ல, கேட்கலாம்ல. அதனால தாங்க இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புத்தகத்தை பாருங்களேன், ரொம்ப ஃபேடாக ஒரு மாதிரி கலரில் இருக்கா. 1947 வந்திருக்குங்க ஃபஸ்ட்டு பதிப்பு. அப்படியே தொடர்ச்சியாக 1948, 1951 3 பதிப்புகள் வந்திருக்கு. எழுதுனது யார் தெரியுமா? திரிகூட சுந்தரம்னு ஒரு ஐயா எழுதியிருக்காருங்க. அவர் போ திரிகூட சுந்தரம் MA BL படிச்சிருக்காருங்க. சூப்பராக படிச்சிருக்காரு. வக்கீல் தொழிலில் ஈடுபட்டுருக்காரு. ஆனாலும் தன்னுடைய பணியை எழுத்து துறைக்கு அர்ப்பணிச்சிருக்காருங்க. ரொம்ப சிறப்பான புத்தகங்கள்லாம் எழுதிட்டு வந்துட்டுருக்காரு. அடுத்து வந்து இந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுனது யார் தெரியுமா? கல்கி ஆசிரியர் ரா கிருஷ்ணமூர்த்தி இருக்கார்ல, அவர் தாங்க இதனுடைய முன்னுரை எழுதியிருக்காரு. ரொம்ப சிறப்பான முன்னுரை. இந்த முன்னுரை தாங்க எனக்கு இந்த புத்தகத்தை படிக்கணும்னு ரொம்ப பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. அந்த முன்னுரையை உங்களுக்கும் நான் வாசித்து காட்டவா? ரொம்ப சிறப்பாக இருக்கும், கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஓகே. அப்பா அப்பா, முன்னுரைனா என்னப்பா? தம்பி, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இனிமே என்கிட்ட கேட்காத. பின்ன யாரப்பா கேட்குறது? அதை தான் சொல்ல வந்தேன். நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவரை கேட்டு தெரிஞ்சுக்கோ. ஓ அப்படியா அப்பா? நான் என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லுவாரா? பேஷா சொல்லுவார். என்னை போல் கோச்சு கொள்ளாமல் பொறுமையாகவும் உனக்கு புரியும்படியும் பதில் சொல்லுவார் தெரியுமா? நான் ஏதாவது கேள்வி கேட்டால் உங்களுக்கு ஏன்ப்பா கோவம் வருது? அப்பா அப்பா சொல்லுங்கப்பா. சில சமயம் நீங்கள் கேட்கும் விஷயம் எனக்கே தெரியாமல் இருக்குமா, அதற்கு கோவம் வரும். அல்லது மனதுக்குள்ளே உன் கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாமலும் உனக்கு விளக்கும்படியாக சொல்ல தெரியாமல் இருக்கும், அதனால கோவம் வரும். ஆனால் நல்ல வேளையா நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார், அவரை கண்டுபிடிக்கிறேன். நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் யார் தெரியுமா? அப்பா, அப்படிப்பட்ட பெரியவர் யாரப்பா? அவருடைய சிப்போ திரிகூட சுந்தரம் பிள்ளை. அவருக்கு எந்த ஊர்? அவர் திருநெல்வேலிக்காரர். ஆனால் நீ அவரை தேடிக்கிண்டு அலைய வேண்டாம். ஏன்னா கேள்வி கேட்குறேன்னு சொல்லிட்டு அவரை போய் தேடிட்டு இருக்கக்கூடாது. அதோ அவர் எழுதியிருக்கக்கூடிய அப்பா மகனும்ன்ற புத்தகத்தை போய் பாரு. இதில் நீ கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்குது. எங்க கொடுங்க புத்தகத்தை. பையன் புத்தகத்தை அவளுடன் வாங்கி கொண்டான். பக்கங்களை புரட்டி புரட்டிக்க ஆரம்பித்தான். தம்பி, இன்னொரு விஷயம் என்றேன். அப்பா, இனிமே உங்களை நான் கேள்வி ஒன்றும் கேட்கவே போகிறதில்ல. நீங்களும் என்னிடம் பேச்சு கொடுத்து தொந்தரவு செய்யாதீங்க, அவ்வளோதான். பையன் புத்தகத்தில் ஆழ்ந்து விட்டான். அப்புறம் அவனிடம் என்ன பாச்சாவும் பலிக்காது தெரியுமா? நான் சொல்வதற்கிற இந்த விஷயங்களை எல்லாம் இந்த புத்தகத்தில் படிக்கும் பெரிய வாசகர்களாக எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்களை முதன் முதலாக 25 வருடங்களுக்கு முன்பு ஒரு தடவை ரயில் பிரயாணத்தின் போது நான் சந்தித்தேன் அப்படின்னு ரா கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொல்கிறாருங்க.
தாமிரபரணி நதிக்கரையில் வளர்ந்து சிறப்படைந்த தமிழர் நாகரிகத்தின் மேன்மை அவருடைய முகத்தில் பிரகாசித்தது. அவருடைய சம்பாஷணை வெளியான பண்பாட்டின் சிறப்பும் என் மனதை கவர்ந்தது. அத்தகைய அறிஞர் யார் என்று விசாரித்தேன். அவர் MA BL படித்தவராம். மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தைச் சேர்ந்து வக்கீல் தொழிலை கைவிட்டவராம் என்பதெல்லாம் எனக்கு தெரிந்தது. ஓ, 1921 அந்த வருஷத்துல தானே மகாத்மா காந்தி ஆரம்பித்த ஒத்துழையாமை இயக்கத்தோட முக்கியமான 3 அம்சங்கள் அது நேயர்களுக்கு கூட தெரிந்திருக்கும். அவை என்ன என்றால், சட்டசபையை புறக்கணிப்பு பகிஷ்காரம், கோர்ட் பகிஷ்காரம், கலாசாலை பகிஷ்காரம், இவையெல்லாம் தான். என்னுடைய திட்டத்தை நீங்கள் பரிபூரணமாக நிறைவேற்றி வைத்தால் ஒரு வருஷத்துக்குள்ள இந்தியா சுயராஜ்யம் அடையும்னு சொல்லிட்டு காந்தி மகான் அந்த காலத்துல சொன்னாராம். ஒரு வருஷத்துல சுயராஜ்யம் என்பது என்ற எண்ணம் அநேகருக்கு அளவில்லாத உற்சாகம் அளித்தது. ஆனா இந்த உற்சாகமெல்லாம் காரணமாக பலர் ஒத்துழையாமை இயக்கத்தை மேற்கொண்டார்கள். ஓ, அப்ப அந்த பல பேர் வந்து என்ன செஞ்சாங்க, வக்கீல் தொழிலையும் புறக்கணிச்சாங்க. சில மாணவர்கள் கலாசாலையை புறக்கணித்தார்கள். ஒரு வருஷத்துக்குள்ள சுயராஜ்யம் கிடைக்காமல் போகவே பகிஷ்காரம் செய்திருந்தவர்கள் பலர் பழையபடி தத்தம் போயிட்டாங்க. அவங்க வேலைக்கு பழையபடி போயிட்டாங்க. ஆனா இவர் மட்டும் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த மாதிரி பின்வாங்கவே இல்லை. வச்ச காலை நான் திரும்ப வைக்க மாட்டேன், எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவர் எழுத்துத்துறைக்கு தன்னுடைய பணியை அர்ப்பணித்தாராம். அப்படிப்பட்ட ஒரு தீரர்கள் ஒருத்தர் தான் ஸ்ரீ போ திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்கள். அவர்களை காந்தி மகான் சொன்னபடி ஒரு வருஷத்துக்குள்ள சுயராஜ்யம் கிடைக்கல. நான் மகாத்மா காந்தியின் பேர் குற்றம் சொல்லல, குறைபடவும் இல்லை. அதற்கு காரணம் இந்திய பொதுமக்கள் மகாத்மா காந்தியின் திட்டத்தை பூர்ணமாக நிறைவேற்றாதது தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாரு. அறியாமை இருளிலையும் சோர்வு மயக்கத்திலையும் மூழ்கி கிடந்த மக்களை தட்டி எழுப்பி அரிச்சுடர் கொளுத்தி அறியாமையை போக்கி திருத்தொண்டுக்கு அவர் தம்மை அர்ப்பணம் செய்தார். சிறப்பாக செட்டிமார் நாட்டில் அவருடைய தொண்டு பெரிதும் பலனளித்தது. ஸ்ரீ இப்போ திரிகூட சுந்தரம் பிள்ளை முதன் முதலில் செட்டிமார் நாட்டுக்கு தேசிய பிரச்சாரம் செய்ய சென்றபோது அவருடைய பிரசங்கத்தை கேட்க ஆள் சேருவதே அருமையாக இருந்துச்சு. நிறைய பேர் வருவாங்களாங்க அவருடைய பேச்சை கேட்க. தாமே கழுத்தில் தம்பட்டத்தை அடிக்கிட்டு அடித்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடக்கும்னு தெரியப்படுத்தி ஜனங்களை சேர்த்தாராம். நான் பேசுகிறேன் எல்லாரும் வாங்க அப்படின்னு நம்மளே கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டாராம். அப்படி பொதுக்கூட்டத்துக்கு வந்தவர்கள் திரும்பி போகும் எண்ணமே இல்லாமல் மணிக்கணக்காக அவர் பேசுகிறத அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாங்க. அப்புறம் எங்கங்க திரிகூட சுந்தரம் பிள்ளை பேசாமல் இருந்தால் கூட அங்கே போக தொடங்குவாங்களாம். அவருடைய பிரசங்கங்கள் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் இல்லாத எழுச்சியை அடைந்ததான். நாட்டு இளைஞர்கள் எத்தனையோ பேரை தேசிய ஆவேசம் கொண்டு தேச தொண்டுக்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தார்களாம். தியாக தீயில குதித்து அதிசய வீரச் செயல்களை எல்லாம் புரிந்தனராம். திரிகூட சுந்தரம் பிள்ளை தீவிரமான ஒரு தேச பிரச்சாரம் செய்து வந்த காலத்தில் அவருடைய பிரசங்கங்கள் சிலவற்றை நான் கேட்டிருக்கேன். அப்படி கேட்டிருக்கும் போது பிரபலமான பாகவதர்கள் செய்யும் கதா காலட்சேபத்தை போல அவருடைய பிரசங்கங்கள் அவ்வளோ ரசமாக இருக்கும். நீங்கள் கதா காலட்சேபம்லாம் கேட்டிருக்கீங்களா? ரொம்ப அருமையாக இருக்குங்க. கோயிலில் அப்படியே பேசும்போது அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். கதையெல்லாம் அவ்வளோ அற்புதமாக சொல்லுவாங்க. நகைச்சுவை ததும்பி ஜனங்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்குமா. அதே சமயத்தில் அவர் சொல்லுகின்ற விஷயங்கள் மறக்க முடியாதபடி மனதில் பதிந்து விடுமா. அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை மிகுந்த, ஆனால் கருத்தை வந்து பிறழாமல் சொல்லுவாராங்க. மணிக்கணக்கில் பேசினாலும் ஜனங்களா அலுப்பு சலிப்பின்றி கேட்கறக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான பேச்சாக இருக்குமாங்க இந்த திரிகூட சுந்தரம் ஐயாவோட பேச்சு. இப்படி இடைவிடாத ஒரு உழைத்ததோட ஒரு காரணம் தாங்க திரிகூட சுந்தரம் பிள்ளையோட உடல்நலம் குன்றி போயிடுச்சு. எந்த வேலையும் செய்ய முடியாத நிலைமை வந்துருச்சு. நாகர்கோயிலுக்கு சென்று சில காலம் அஞ்ஞான வாசம் செய்தாராம். அமைதியான இல்வாழ்க்கை நடத்தி வந்தார். கொஞ்ச காலம் அவரை பற்றி ஒன்றுமே தகவல் தெரியாமல் இருந்துச்சான். சென்ற வருஷத்தில் நமது நாமக்கல் கவிஞர் நிதியளிப்பு விழா நடந்த சந்தர்ப்பத்தில் தான் அவரை நான் மறுபடியும் பார்க்கவும் அவருடைய அருமையான பிரசங்கங்களை கேட்கவும் நேர்ந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய அஞ்ஞானவாதமும் அமைதியான இல்வாழ்க்கையும் ஒரு முக்கியமான தேச சேவைக்கு அடிப்படையாக அமைந்திருப்பதை இப்போதும் நான் பார்க்கிறேன் தெரியுமா? இந்த இடைக்காலத்தில் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்ப்பதில் ஏற்பட்ட அனுபவத்தை கொண்டு ஸ்ரீ திரிகூடம் சுந்தரம் பிள்ளை தமிழ்நாட்டுக்கு ஒரு தலை சிறந்த தொண்டை செய்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? சில நாளைக்கு முன்பு அவர் எழுதிய குழந்தைகள் கேள்வியும் பதிலும்ன்ற ஒரு புத்தகம் வெளிவந்தது. இப்போது இந்த அப்பாவும் மகனும் என்ற அருமையான புத்தகம் வெளிவந்திருக்கிறது. இந்த இரண்டு புத்தகங்களை வெளியிட்டதன் மூலம் திரிகூட சுந்தரனார் தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு ஒரு ஒப்பற்ற உதவி செய்திருக்கார் என்று சொல்லலாம். அதை காட்டிலும் அதிகமான உதவியை குழந்தைகளுக்கு பெற்ற தாய் தந்தையருக்கும் அவர் செய்திருக்கின்றார். அத்துடன் மிகவும் அருமையான அவசியமான தேச சேவையும் புரிந்திருக்கின்றார். இனிமேல் குழந்தைகளை ஏதாவது சங்கடமான கேள்விகளை கேட்கும் பொழுது பெற்றோர்களே பதில் சொல்ல தெரியாமலும் பதில் தெரியவில்லை என்று சொல்வதற்கு முடியாமலும் தவிக்கவே வேண்டியதில்லை. இதோ இந்த இரண்டு புத்தகங்களை படிங்கள், உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும் என்று சொல்லி புத்தகங்களை குழந்தைங்க கையிலே கொடுத்து விடலாம். அப்படிப்பட்ட புத்தகம் தெரியுமா இந்த புத்தகம்? என்ன பெற்றோர்களை கவனிக்கிறீங்களா? அதை காட்டிலும் நல்ல முறையில் ஒன்று இருக்கிறது என்றால் பெற்றோர்கள் தாங்களே இந்த இரண்டு அருமையான புத்தகங்களை படித்துவிட்டு பிள்ளைகள் கேள்விகள் கேட்கும் போதெல்லாம் பளிச்சென்று பதில் சொல்லிவிடலாமே. உடனே போய் வாங்குறீங்களா? சில சமயம் இந்த புத்தகங்களில் இல்லாத கேள்விகளும் கூட அதிசயமான பிள்ளைகள் கேட்க கூடும். அப்போது சிறிதும் தயங்காமல், குழந்தாய், இந்த கேள்விக்கு பதில் எனக்கு சொல்ல தெரியவில்லை, ஆனால் பதில் சொல்ல தெரிந்தவர் ஒருவரை உனக்கு சொல்கின்றேன், ஸ்ரீ போ திரிகூட சுந்தரம் பிள்ளை தியாகராயர் நகர் என்ற விலாசத்துக்கு எழுதி கேள் என்று சொல்லிவிடலாம். அத்தகைய புதிய கேள்விகளெல்லாம் வைத்துக்கொண்டு திரிகூட சுந்தரன பிள்ளை இதே வரிசையில் மூன்றாவது புத்தகம் ஒன்று வெளியிடுவதற்கு கூட அது உதவியாக இருக்கும். காந்தி மகானின் தலைமையில் 25 வருஷம் சாத்வீக சுதந்திர போர் நடத்திய பிறகு நாளது 1947வது வருடம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாரத தேசத்தில் சுதந்திர தேசிய அங்கீகாரம் ஏற்பட்டிருக்கின்றது. பண்டித ஜவஹர்லால் நேரு, ஸ்ரீ வல்லபாய் பட்டேல், ராஜாஜி, ராஜேந்திர பிரசாத் முதலிய தேச மக்கள் எல்லாம் போற்றும் மாபெரும் தலைவர்கள் ராஜ்யத்தை நடத்துகிறார்கள்.
ஆனால் இத்துடனேயே தேசபக்தர்களுடைய வேலை முடிந்து போய்விடவில்லையே. 25 வருஷத்துக்கு தியாகத்தினாலும் இந்த காந்தி மகானின் ஒரு ஆத்ம சக்தி பலத்தினாலும் கூட அடைந்த சுதந்திரத்தை நன்றாக நிலைநாட்டி நாம் கொள்ள வேண்டும். நாடு சுதந்திரம் பெற்றதனால் நாட்டு மக்கள் அடைய வேண்டிய நன்மைகள் எல்லாம் நல்ல முறையில் அவர்கள் அடையும்படி செய்ய வேண்டும். விவசாயம், கைத்தொழில் செழிக்க வேண்டும். தேசத்தின் செல்வம் பெருக வேண்டும். வறுமையும் பட்டினியும் ஒழிந்து நாட்டின் செல்வத்தின் ஜனங்கள் எல்லோரும் சமமான பங்கை பெற வேண்டும். நோய் நொடிகள் தொலைய வேண்டும். இன்னும் எத்தனையோ துறைகள் மக்கள் முன்னேற வேண்டும். எல்லா விதமான முயற்சிகளுக்கும் எத்தனையோ துறைகள் மக்கள் முன்னேற வேண்டும். எல்லா விதமான முன்னேற்ற முயற்சிகளுக்கும் அடிப்படையானது மக்களின் அறிவு வளர்ச்சி தான். முக்கியமான வருங்காலத்தில் இந்தியாவின் சுதந்திரத்தை அனுபவித்து பாதுகாக்க வேண்டியவர்களான குழந்தைகளின் அறிவை தக்க முறையில் வளர்க்க நாம் கைக்கொள்ள வேண்டும். அத்தகைய பரம முக்கியமான திருப்பணியைத்தான் இந்த திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்கள் இத்தகைய அருமையான புத்தகங்கள் மூலம் செய்து வருகிறார் என்றால், தற்சமயம் நமது பள்ளிக்கூடங்களின் பழைய மெக்காலே காலத்து கல்வி முறையிலே இன்னும் போதனை நடந்து வருகிறது. ஆனால் இன்றெல்லாம் மாறிவிட்டது. வேண்டாத விஷயங்கள், வாழ்க்கையோடு சிறிது ஒட்டாத உபயோகமற்ற விஷயங்கள் குழந்தைகள் மூளையில் பலாத்காரமான பிரம்பு முனையில் திணிக்கப்படுகின்றன என்பதெல்லாம் மாறிவிட்டன. இத்தகைய கல்வி முறையிலும் பரீட்சை பரீட்சை பீதியினாலும் நமது அருமை குழந்தைகளின் அறிவை மழுங்கச் செய்து வருகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது நினைக்க நினைக்க வேதனையை அளிக்கும் இந்த கொடுமை இன்றளவும் இந்த நாட்டில் நடந்து வருகிறது என்பது அந்த காலத்தில் எழுதிய முன்னுரையில் இருந்தது. ஆனால் இப்போது நாம் ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பார்த்திருந்தால் தொழில்நுட்ப ரீதியான அழகழகான விஷயங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருப்பது அருமையான வரிகளை எழுதியிருப்பார். அதற்கு மாறாக இம்மாதிரி புத்தகங்கள் எல்லாம் நம் குழந்தைகளின் அறிவியலை விசாரித்து மென்மேலும் விஷயங்களை அறிந்து கொள்வதில் அவர்களுடைய ஆசையை வளர்க்கக்கூடியவையாக இருந்திருக்கும். குழந்தை குலத்துக்கும் தேசத்துக்கும் இத்தகைய ஒப்பற்ற தொண்டை செய்திருக்கும் திரு சிறுகூட சுந்தரம் பிள்ளை அவர்களை வாயார நாம் வாழ்த்துகிறேன். குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையரின் தகப்பன்மார்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் அளவில்லாத வந்தனத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று ரா கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் கீழ்ப்பாக்கத்திலிருந்து 11/9/1946 அன்று எழுதியிருக்கிறார். இந்த அழகான முகவரி. இந்த புத்தகத்தில் என்னங்க இருக்குது? இந்த புத்தகத்தை நாம் ஏன் படிக்கணும்? இப்படியெல்லாம் நம்மளுடைய கேள்விகள்லாம் இடம்பெறலாம். இந்த புத்தகத்தில் 251 கேள்விகள் இருக்குங்க. இந்த புத்தகத்தை நம்ம படிக்கும்போது ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா உற்சாகமான அழகான அறிவியல் நுட்பமான விடைகளை வந்து தன்னகத்தில் கொண்டு இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். இதில் 24 தலையங்கங்கள் இருக்குது. இந்த புத்தகத்தில் இருக்க 24 தலையங்கங்களை சொல்லவா? முகம், பல், நாக்கு, கண், காது, மூக்கு, கை, கால், சுவாசம், இரத்தம், தோல், உஷ்ணம், மூளை, தூக்கம், இளமை, முதுமை, உடம்பு, மிருகங்கள், பறவைகள், ஊர்வன, பூச்சிகள், மீன்கள், செடிகள், பொருட்கள். நாளைக்கு நம்ம கேள்வியை பார்க்கலாமா? இப்போ சற்றே ஓய்வெடுக்கலாமா?
என்ன சொல்கிறீங்க? 251 கேள்விகள் என்னென்னு நான் வாசிச்சிடவா? நாளைக்கு அந்த கேள்விகளும் அதனுடைய பதில்களையும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகளாக நம்ம தன்னகத்தை பார்க்கலாம். இரவில் தூங்க போகும்போது ஒரு பேத்திக்கோ பேரனுக்கோ கதை சொல்லக்கூடிய பாட்டிகளாக இருக்கட்டும், தாயோ தந்தையோ தன்னுடைய குழந்தைகளுக்கு பதில் சொல்ல ஒரு கதை சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கும்பொழுது அவர்களும் இந்த உத்தியை கையாளலாம் நண்பர்களே. முகம் பற்றி ஒரு 3 கேள்விகள் இருக்கிறது. முகம் குளிர்வதில்லை ஏன்? முகம் வெளுப்பது ஏன்? முகம் மாறுவது ஏன்? பல் விளக்குவது ஏன்? குழந்தைகளுக்கு மட்டும் பல் விழுந்து முளைப்பது ஏன்? நாக்கு, நாவில் ருசி தெரிவது ஏன்? நாவில் ஜலம் உருவது ஏன்? கண்கள் இரண்டு ஏன்? கண்களை ஒளியில் இடுவது ஏன்? ஒளியில் இடுக்குவது ஏன்? ஆகாய வான ஒளி நீளமாய் தோன்றுவது ஏன்? கண்ணில் புகை கரிப்பது ஏன்? கண்களை மூடிக்கொண்டு நடந்தால் நேராக நடப்பதில்லை ஏன்? சூரியனை பார்த்துவிட்டு பார்த்தால் கருத்த புள்ளி தெரிவது ஏன்? கண்ணீர் உப்பு கரிப்பது ஏன்? ஐஸ் தின்றால் கண் நோவுவது ஏன்? கண்ணீர் ஏன்? கண்ணில் வெங்காயம் பட்டால் கண்ணீர் ஏன்? புருவமும் இமையும் ஏன்? மூக்கு கண்ணாடி ஏன்? கண்ணை மூடினாலும் வர்ணங்கள் தெரிவது ஏன்? வெளியே இருந்து வீட்டுக்குள் வந்தால் ஒன்றும் நமக்கு தெரியாதது ஏன்? உயரமான இடத்திலிருந்து பார்த்தால் தெளிவாய் தெரிவதில்லை ஏன்? நோய்க்கிருமிகள் தெரியாதது ஏன்? காது பற்ற 3 கேள்விகள். தாத்தாவுக்கு காது கேட்காதது ஏன்? கண்களை மூடிக்கொண்டால் காது நன்கு கேட்பது ஏன்? காதில் குறும்பி ஏன்? மூக்கு, ஜலதோஷ சமயம் ருசி இல்லை மனமில்லை ஏன்? ஜலதோஷ சமயம் தொண்டை கம்மல் ஏன்? ஜலதோஷ சமயம் காது கேட்காதது ஏன்? கை, சிலர் இடது கை உபயோகிப்பது ஏன்? விரல்களில் ஒரே நீளமில்லை ஏன்? விரல் நுனியில் நோவு அதிகமில்லை ஏன்? கொதிக்கும் ஜலம் குளிர்ந்து நோவு தோன்றுவது ஏன்? கால்கள் சிலருக்கு வளைந்திருப்பது ஏன்? பாதம் தேயவில்லை ஏன்? மனிதன் மட்டும் நட்டமாக நிற்கவும் நடக்கவும் செய்கின்றான் ஏன்? நடக்கும்போது கைகளை ஆட்டுவது ஏன்? பிறந்தவுடன் குழந்தை நடக்காதது ஏன்? சுவாசம், நெஞ்சு உயர்ந்து தாழ்வது ஏன்? சுவாசிப்பது ஏன்? சாப்பிடாமல் இருக்க முடிகிறது, சுவாசியாமல் இருக்க முடிவதில்லை ஏன்? ஸ்லேட்டின் மீது ஊதினால் ஈரமாவது ஏன்? வாய் வழியே சுவாசிக்க கூடாது ஏன்? ஜலத்தில் மூழ்கினாலும் மூச்சு முட்டுவது ஏன்? இரத்தம், வைத்தியர் கைப்பிடித்து பார்ப்பது ஏன்? நெஞ்சு துடிப்பது ஏன்? இரத்தம் உறைவது ஏன்? இரத்தம் சில சமயம் ஒழுகுவதும் சில இடத்தில் கசிவதும் ஏன்? இரத்தம் சிவப்பு ஏன்? அதிக ஜலம் குடிப்பதால் இரத்தம் அதிக ஜலமாய் விடுமோ?
தோல். ஐரோப்பியர் வெள்ளை நிறம் ஏன்? வியர்வை ஏன்? வியர்க்கும் பொழுது விசிறினால் குளிர்வது ஏன்? தழும்பு உண்டாவது ஏன்? ரோமம் ஏன்? தோலுக்குள் சலம் போகுமா? வெள்ளிக்காப்பு கருப்பது ஏன்? உஷ்ணம். உடம்பு எங்கும் உஷ்ணமாய் இருப்பது ஏன்? சுரம் பார்க்கும் கருவி என்ன? நமக்கு குளிர்ந்தால் இரத்தமும் குளிருமோ? குளிரால் நடுக்கம் ஏன்? குளிரால் ரோமம் சிலிர்ப்பது ஏன்? குளிரால் உடம்பு வெளுப்பது, கால் மரத்து போவது, பற்கள் அடித்து கொள்வது ஏன்? மூளை. எண்ணங்கள் உதிப்பது எங்கே? சிறு தலை என்றாலும் பெரிய அறிவு ஏன்? தூக்கம். தூங்குவது ஏன்? தூங்குவதாக தெரியவில்லை ஏன்? தூங்கும்போது கண்களை மூடுவது ஏன்? ஒளி இருந்தால் தூங்க கஷ்டம் ஏன்? நிலவில் படுக்கலாமா? குழந்தைகள் அதிக நேரம் தூங்குவது ஏன்? தூங்கும்போது விளங்காதது தூங்கியதும் விளங்குவது ஏன்? கனவு காண்பது ஏன்? கனவு ஞாபகம் இருப்பதில்லை ஏன்? யாரும் எழுப்பாமல் விழிப்பது ஏன்? தூங்கும்போது விழுந்தால் நோவாதது ஏன்? தூங்கும்போது காது கேளாதது ஏன்? தூங்கும்போது மூளை வேலை செய்யுமா? காப்பி டீ குடித்தால் தூக்கம் வராதது ஏன்? சோர்ந்தால் தூக்கம் வருவது ஏன்? கொட்டாவி வருவது ஏன்? நம்மை போல் ஆயுதங்கள் களைக்குமா? கொசு கடித்தால் ஜுரம் வருமா? காயத்தில் டிங்சர் போடுவது ஏன்? கிருமிகள் மிருகங்களுக்கு கேடு செய்யுமா? அம்மைப்பால் வைப்பது ஏன்? இளமை. குழந்தை பிறந்தவுடன் அழுவது ஏன்? வலி உண்டானால் குழந்தை மட்டும் அழுவது ஏன்? குழந்தை பருவ விஷயங்கள் ஞாபகமில்லை ஏன்? குழந்தைக்கு தான் சர்க்கரையில் அதிக ஆசை ஏன்? கிழவர் ஆவது ஏன்? கிழவர் முகம் சுருங்குவது ஏன்? கிழவர் உடல் சுருங்குவது ஏன்? கிழவர் தலை நரைப்பது ஏன்? உடம்பு. வேக வைத்து உண்பது ஏன்? உப்பு உண்பது ஏன்? உருளைக்கிழங்கு தோலுடன் உண்பது ஏன்? தும்முவது ஏன்? துக்கச் செய்தி கேட்டதும் கீழே விழுவது ஏன்? போர்த்துவது ஏன்? ஊமை ஆவது ஏன்? கூட்டத்தில் போனால் தலைவலி ஏன்? நகம் ரோமம் கத்தரித்தால் வலியாதது ஏன்? அழுதால் தொண்டை அடைப்பது ஏன்? அதிகமாக ஓடினால் மூச்சு திணறுவது ஏன்? அடிபட்ட இடம் வீங்குவது ஏன்? முள் தைத்தால் வலிப்பது ஏன்? பெருங்கால் பிடிப்பது ஏன்? புரை ஏறுவது ஏன்? கப்பலில் வாந்தி வருவது ஏன்? திடீரென்று தட்டினால் திடுக்கிடுவது ஏன்? பிறர் தொட்டால் மட்டும் கூச்சம் ஏன்? மயிர்கூச்சி ஏன்? ஆடை தளர்த்தி கட்டுவது ஏன்? மூச்சை தெளிய ஜலம் தெளிப்பது ஏன்? விரைவாக சுற்றினால் தலை சுற்றுவது ஏன்? தேள் கொட்டினால் கயிறு கட்டுவது ஏன்? குழந்தைகள் மட்டும் வளர்வது ஏன்? ரோமமும் நகமும் சாகும் வரை வளர்வது ஏன்? பசிப்பது ஏன்? உணவு இரத்தம் ஆவது எப்படி? வெயிலில் உடம்பு சிவப்பது ஏன்? மிருகம். மிருகம் பேசவில்லையே ஏன்? மிருகங்களுக்கு வால் ஏன்? பூனைக்குட்டி நாய்க்குட்டி பிறந்தவுடன் கண் தெரியாதது ஏன்? நாய்க்கும் பூனைக்கும் குளம்பில்லை ஏன்? நாயையும் பூனையும் வண்டியில் பூட்டாதது ஏன்?
பசு அசை போடுவது ஏன்? நாய் சுற்றி சுற்றி வந்து படுப்பது ஏன்? நாய் நாக்கை தொங்க விடுவது ஏன்? கழுத்தில் நெருஞ்சில் தின்பது ஏன்? பசு வயிற்றில் பால் உண்டாவது எப்படி? பூனை குதித்தால் காயமில்லை ஏன்? பூனைக்கு மட்டும் இருட்டில் கண் தெரிவது ஏன்? மான் கொம்பு கிளைகள் ஏன்? யானை சப்தம் கேட்காமல் நடப்பது ஏன்? யானைக்கு மூக்கு உண்டா? யானைக்கு கொம்பு வாயில் ஏன்? ஒட்டகை பல நாள் ஜலம் குடியாதது ஏன்? பறவைகள் கல் விழுகிறது, பட்சி பறக்கிறது ஏன்? பட்சி போல பறக்க முடியவில்லையே ஏன்? பட்சி பறக்கும் பொழுது சில சமயம் மட்டும் சிறகடிக்கிறது ஏன்? பட்சியின் கண்ணில் கருவிழி மட்டும் இருப்பது ஏன்? சேவல் மட்டும் கூவுவது ஏன்? கோழியின் கழுத்து ரோமமில்லாவிட்டால் நீளமாய் இருப்பது ஏன்? கோழி கழுத்தை ஆட்டி நடப்பது ஏன்? காகத்துக்கு காது உண்டா? கழுகுக்கு கழுத்தில் மயிர் இல்லை ஏன்? பட்சிக்கு பல் உண்டா? கிளி மைனா பேசுவது ஏன்? வாத்து நனையாதது ஏன்? சில பட்சிகள் மரம் கொத்துவது ஏன்? ஆந்தை இரவு வருவது ஏன்? சில பாம்பு மட்டும் விஷம் ஏன்? பாம்பு விஷம் பாம்பை கொல்லாததோ? பாம்பு கால் இல்லாமல் நடப்பது எப்படி? பாம்புக்கு காது உண்டா? ஈ எறும்புக்கு காது உண்டா? பலகாரம் இருப்பது எறும்புக்கு தெரிவது எப்படி? பலகார பிரேஷ் காலுறை கடையில் ஜலடப்பா ஏன்? நத்தை கூட்டோடு நகருவது ஏன்? தேள் கொட்டுவது ஏன்? பூச்சிகள். சிலந்திக்கு நூல் ஏது? சிலந்தி வலையில் சிலந்தி மாட்டிக்கொள்ளவில்லையே ஏன்? ஈ தலைகீழாக நடப்பது எப்படி? விட்டில் பூச்சி விளக்கை சுற்றுவது ஏன்? வண்டு ரீங்காரம் செய்வது ஏன்? தேனி கூடு கட்டுவது ஏன்? வண்டு கடித்தால் கடுப்பது ஏன்? மின்மினி மின்னுவது ஏன்? பூச்சிகளின் தலையில் கொம்புகள் ஏன்? மீன் கரையில் சாவது ஏன்? மீனுக்கு காதுகள் உண்டா? மீன் தூங்குமா? மீனை பாத்திர ஜலத்தில் போட்டாலும் சாவது ஏன்? மீன் வாலை ஆட்டிக்கொண்டு போவது ஏன்? செடிகள். இந்த செடிகளை பற்றிய கேள்விகள். விதை முளைப்பது எப்படி? செடி மேல் நோக்கி வளர்வது ஏன்? விதைகள் சுவாசிப்பது உண்டா? சிறு விதையிலிருந்து பெரிய மரம் வளர்வது எப்படி? வேரிடம் நட மண்ணோடு வேரை பிடுங்குவது ஏன்? பட்டை எதற்கு? மரம் பொத்தானாலும் படவில்லையே ஏன்? இலைகள் நாலு பக்கத்தில் வளர்வது ஏன்? இலைகள் பச்சை ஏன்? எங்கும் பச்சை நிறம் ஏன்? இலை மஞ்சளாவது ஏன்? அரச இலை அதிகமாக அசைவது ஏன்? ஜலம் வேரடியில் ஊற்றுவது ஏன்? செடி வேர்வை உண்டா? வீட்டுக்குள் செடி வளரவில்லை ஏன்? செடி தொட்டியின் அடியில் துவாரம் ஏன்? வீட்டுக்குள் செடி வளர்ப்பது நல்லதா? புல் காய்ந்தால் மஞ்சள் ஆவது ஏன்? செடியின் இலையில் மத்தியானம் ஆடி மாலையில் நிமிர்ந்துவது ஏன்? வாடிய செடிகள் சடம் வார்த்தால் நிமிர்வது ஏன்? புஷ்பமில்லா செடி உண்டா? வேறு வேறு நிறங்கள் புஷ்பம் உண்டா? காய் உண்டாவது எப்படி? மரத்துக்கு வயது கூறுவது எப்படி? சில செடிகளில் முள் ஏன்? மரம் விழுந்து விடுவது ஏன்? பலகை வளைவது ஏன்? மரத்தடியில் உறங்கக்கூடாதா? செடிகள் உறங்குவது உண்டா? செடிகள் நடமாடாதது ஏன்? செடிகள் சுவரில் வளர்வது எப்படி?
தளிர் சிவப்பு ஏன்? செடிக்கு உரம் போடுவது ஏன்? ஜலம் தேங்கினால் செடி படுவது ஏன்? புல் மழையில் சாய்ந்து பின் நிமிர்வது ஏன்? பழவற்றல் ஊறினாலும் உருண்டை ஆவது ஏன்? பழம் மூடி வைத்தால் அழுகி போவது ஏன்? தேங்காய் மீது மூன்று கண்கள் ஏன்? உருளைக்கிழங்கில் குழிகள் ஏன்? அன்னாச்சியில் விதை இல்லை ஏன்? வாழைப்பழத்தில் விதை இல்லை ஏன்? பொருட்கள்: உப்பு செய்வதெப்படி? ஜீனி செய்வதெப்படி? தேன் செய்வதெப்படி? தேயிலை செய்வதெப்படி? காபி செய்வதெப்படி? கொக்கோ செய்வதெப்படி? பெருங்காயம் செய்வதெப்படி? சுண்ணாம்பு செய்வது எப்படி? கள் சாராயம் செய்வது எப்படி? பட்டு செய்வது எப்படி? வைரம் செய்வது எப்படி? முத்து செய்வதெப்படி? பவளம் செய்வதெப்படி? நவரத்னம் செய்வது எப்படி? செருப்பு தோல் செய்வதெப்படி? கற்பூரம் செய்வது எப்படி? சாம்பிராணி செய்வது எப்படி? கடுதாசி செய்வது எப்படி? பென்சில் செய்வது எப்படி? ரப்பர் செய்வது, தீக்குச்சி செய்வது எப்படி? மலைக்கரி செய்வது எப்படி? நிலக்கரி செய்வது எப்படி? மண்ணெண்ணெய் செய்வது எப்படி? மெழுகுவர்த்தி செய்வது எப்படி? பாதரசம் செய்வது எப்படி? காக்கா பொன் செய்வது எப்படி? வாசலின் செய்வது எப்படி? பூசணம் உண்டாவது எப்படி? கண்ணாடி செய்வது எப்படி? கார்க் செய்வது எப்படி? இப்படியாக 251 கேள்விகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. அருமையான புத்தகம் அப்பாவும் மகனும். இந்த அப்பாவும் மகனும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்ற கேள்விகள் அத்தனையும் அறிவியல் சிந்தனைகள் விடைகளுடன் அருமையாக நாளையிலிருந்து வலம் வரும் நம்மளுடைய தொடரில். நன்றி, வணக்கம் அன்பர்களே.